ஒரு மனிதனுக்கு இந்த பூமியில சரியா வாழணும்னா இந்த 8ஆம் இடம் என்பது அவருக்கு வலுவாக இருக்கக்கூடாதுமா. ஏன்னா விருச்சிக ராசியில நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து சொத்துக்கள் இழப்பு, சிக்கல், சட்ட சிக்கல், இது எல்லாத்தையுமே குறிப்பவர் யாருன்னா பூலோகத்துல இருக்கக்கூடிய மக்கள் தவறு செய்து அந்த தவறை மன்னிப்பாக சங்கல்பம் என்ற பெயரில் வைத்து அதை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பை இறைவன் செய்வதனால் இறைவனுக்கே தோஷம் ஏற்படக்கூடிய நிலை வருமா. மகாலட்சுமி உறைவிடமாக பசுவின் பின்பக்கம், யானையினுடைய முகப்பகுதி, குதிரையினுடைய முகப்பகுதி, அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க எல்லாமே வந்து யானை தொடர்புடைய இடத்துல இருக்கக்கூடிய வைஷ்ணவ திருத்தலங்கள் இருக்கிறதோ அங்கு எல்லாம் இந்த காட்சி நடக்கும். இந்த காட்சியை பார்த்து இறைவனை தரிசித்து யாரெல்லாம் வேண்டுகிறார்களோ அவர்கள் முழுவதுமாக அந்த மாதம் முழுவதும் தெளிவான மனநிலையை பெற்று.
தைப்பூசம் 2025 முன்னிட்டு பிப்ரவரி 9, 10 2 நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடக்க இருக்கிற இந்த வகுப்புல கலந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு வணக்கம். குருஜியோடைய ஒவ்வொரு பதிவுகளும் நமக்கு வாழ்க்கையில அன்னன்னைக்கான தீர்வுகளை ஏற்படுத்துறதுக்கும் இழந்ததை மீட்கிறதுக்குமான ஒரு பதிவா தான் இருக்கு. குருஜியை welcome பண்ணிடலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
நம்ம வந்து ஜோதிட ரீதியா, வாஸ்து ரீதியா, அதே மாதிரி ஆலயங்கள், இப்படி நிறைய விஷயம் பார்த்துட்டு வரோம். நேர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு கலக்கம் இருக்கும். ஏன்னா ஒரு மனிதன் நீங்க சொல்ற மாதிரி நல்லா வாழ்ந்து வசதியோட வாழ்ந்து காரு பங்களா அவருக்கான ஒரு சொத்துன்னு வாழ்ந்துட்டு இடையில கொஞ்ச நாள்ல எல்லாமே பறி போய் ஒண்ணுமே இல்லாம வந்து நிப்பாங்க. அவங்களுக்கு புரியாது நம்ம என்ன பண்ணுனா திருப்பி நம்மளுடைய நிலைமைக்கு வருவோம். சில பேர் நல்லா நகையெல்லாம் போட்டிருப்பாங்க, எல்லா அடமானத்துக்கு போயிடும், அவங்களால மீட்கக்கூடிய நிலைமையே வராது. இப்படி இது ஒரு பொதுவான பதிவு. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றம் கொடுக்கறதுக்கான ஒரு பதிவா இது இருக்கும் அப்படின்னு நம்புறோம். என்ன பண்ணலாம் குருஜி?
அதாவதுமா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த முன்னூல் வினை அப்படின்றத பத்தி நம்ம சொல்லுகிறோம் என்றால் அது 8ஆம் பாவம் சம்பந்தப்பட்டது என்பதை நான் அடிக்கடி மக்களிடத்தில் சொல்லி வருகிறேன்.
சொல்லியிருக்கீங்க.
விருச்சக ராசி அப்படின்னாலே அதை பத்தி அதிகமா அறிவுறுத்துறது நானா தான் இருக்கும்.
நீங்க மட்டும்தான்.
இதுல நம்ம கவனித்து பார்த்தோம்னா ஒரு மனிதனுக்கு இந்த பூமியில சரியா வாழணும்னா இந்த 8ஆம் இடம் என்பது அவருக்கு வலுவாக இருக்கக்கூடாதுமா. ஏன்னா விருச்சிக ராசியில நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து நீச்சம். உடலுக்கும் மனதுக்கும் அதிபதி யாருன்னா சந்திரன் தான். அப்போ இந்த நீச்சமாகிற சந்திரன் இருக்கிற இடத்திலேயே யாரு இரண்டு கிரகங்கள் வலுவாகிறாங்கன்னா ஒண்ணு செவ்வாய், இன்னும் ஒண்ணு KETHU. செவ்வாய்னா போராட்டம், KETHU ன்னா தடை. இப்போ மனசும் உடலும் தேய்ந்து ரெண்டுமே ஒத்துழைக்காம போராட்டத்தையுமே தடையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு நபராக இந்த பூமியில் நாம் வாழ்கிறோம். துன்பத்தை தவிர வேற எதையுமே நான் பார்க்கல, உறவினரை பார்க்கல, நண்பரை பார்க்கல, சொத்தை பார்க்கல, பணத்தை பார்க்கல. அதே போல வந்து வாழ்க்கையில இந்த சுகம்னா என்ன, நல்ல தூக்கம்னா என்னன்றது கூட எனக்கு தெரியலன்னு சொல்றாங்கன்னா அதற்கு இந்த 8ஆம் பாவத்திற்கு வலுதான் காரணமாகிறது. இதுல வலுவாகிற கிரகம் யாருன்னா KETHU. அப்போ KETHU எந்த கிரகத்தை பார்க்கிறாரோ அந்த குணம் நமக்கு இந்த ஜென்மத்தில் இல்லை என்று பொருள். KETHU பார்த்த கிரகம் முழுவதுமாக சிறை வைத்ததாக அர்த்தம். ஏன்னா KETHU வை குறிப்பது எதுன்னா சிறை. அப்போ KETHU பார்க்கின்ற கிரகம் கண்டிப்பாக KETHU வால் சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறது. அதை முயற்சிக்கிறோம், அதை வந்து விடுதலை செய்ய நம்ம முயற்சிக்கிறோம்னா அதுலதான் நம்ம என்ன பண்றோம்னா நிறைய அடி வாங்குறோம். அப்ப 8ஆம் பாவத்திற்குரிய பலன்கள் அதிகமாக அதிகமாக எதை தொட்டாலுமே அதுல என்ன இருக்கும்னா பிரச்சனை தான் இருக்கும்.
தோல்வி, பிரச்சனை,
எஸ். அப்போ சொத்துக்கள் இழப்பு, சிக்கல், சட்ட சிக்கல், இது எல்லாத்தையுமே குறிப்பவர் யாருன்னா KETHU தான். அப்போ நடைமுறை வாழ்க்கையில இவரை நம்ம வந்து குளிர்விக்கணும், இந்த KETHU வுடைய தன்மையை நமக்கு வரக்கூடாதுன்னா சில வழிபாட்டு முறைகள் இருக்கிறது, சில குறியீடுகள் இருக்கிறது. KETHU விடமிருந்து நம்மளை விடுவித்துக் கொள்ள சில குறியீடுகள் இருக்கிறது.
குறியீடுகள்
அப்படின்னா என்னன்னா இந்த சந்திரன் என்ற மனோபலம் இருக்கிறது இல்லையா, அதை நம்ம உயர்த்துவதற்கான வழிமுறைகளை நம்ம சற்று மேற்கொண்டோமே ஆயின் அந்த சந்திரன் வலுவாக வலுவாக 8ஆம் பாவத்திற்குரிய பலன் குறைந்து 2ஆம் பாவ பலன்கள் மேலோங்கும். 2ஆம் பாவ பலன்கள் மேலோங்க ஆரம்பிக்கிறது அப்படின்னாலே இந்த இடத்துல KETHU படிப்படியா நீச்சம். யாருக்கு 2ஆம் பாவம் சிறப்பாக இருக்கிறதோ அவருக்கு KETHU வுடைய வேலை எதுவுமே இல்லை.
இருக்கா?
அதனால தான் ரிஷப ராசியில் KETHU நீச்சம்.
நீச்சம்,
அதுக்கான ரீசன் அதுதான். அப்போ இதை நாம செயல்முறைப்படுத்தணும்னா சில ஜீவராசிகள் இதற்கு பரிகாரமாக இருக்கிறது.
ஜீவராசிகள்.
ஜீவராசிகள் வந்து இதற்கு பரிகாரமாக இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த KETHU முழுவதும் நம்மிடத்திலிருந்து விலகி நிற்கும் காலம்னு பார்த்துக்கிட்டோம்னா சூரிய உதயம் வரக்கூடிய நேரம். சூரியன் வந்து உதயமாகிறார் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, நடக்கும் விடிய காலை
சுப்பிரபாத சேவைன்னு எல்லா ஆலயத்திலையுமே நடக்கும் இல்லையா? சுப்பிரபாத சேவை என்பது பெருமாள் ஆலயத்திலும், அதே போல திருப்பள்ளி எழுச்சி என்பதெல்லாம் சிவாலயத்திலும் நடக்கிறத நம்ம கண்டிப்பா என்ன பண்ணுவோம்னா கவனித்து பார்ப்போம். இந்த இரண்டு நேரத்தில் சில நிகழ்வுகள் ஆலயத்துல நடக்கும். இதை கண்கூடாக நாம் பார்க்க ஆரம்பித்தாலே நமக்கு எட்டாம் பாவத்திலிருந்து முழுவதுமாக விடுதலை. இது என்ன அர்த்தம்னா, இறைவன் பூலோகத்தில் கோயில் கொண்டிருப்பதாலும் பூலோகத்துல இருக்கக்கூடிய மக்கள் தவறு செய்து அந்த தவறை மன்னிப்பாக சங்கல்பம் என்ற பெயரில் வைத்து அதை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பை இறைவன் செய்வதினால் இறைவனுக்கே தோஷம் ஏற்படக்கூடிய நிலை வருமா? ஆகையினால் ஒவ்வொரு நாளும் அந்த சூரியோதயம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சில ஜீவராசிகளை முதன் முதலாக பார்க்கின்ற பட்சத்தில் அந்த தோஷம் முழுவதும் விளங்கி எட்டாம் பாவத்திற்குரிய பலன்கள் அப்போதுதான் இருக்குமாம். அதுதான் அந்த ஆலயத்தில் தோஷமற்ற தன்மையை உருவாக்கக்கூடிய நிகழ்வுகளாக வைத்திருக்கிறார்கள். அப்போ இதை நீங்க எந்த ஆலயத்துல அதிகமா பார்க்கலாம்னா பெருமாள் ஆலயத்துல நிச்சயமாக பார்க்கலாம்.
பார்க்க முடியும்.
பெருமாள் கட்டாயமாக சுப்பிரபாத சேவை நடந்து முடிந்த பிறகு திரை விலக்கினால் அவர் பார்க்கக்கூடிய முதல் விஷயம் பசுவினுடைய பின்பகுதி. இது சுக்கிரனுடைய அம்சம். ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன் என்ற ரிஷபராசி காரகத்துவத்திற்கு உட்பட்ட சில ஜீவராசிகளை தான் இந்த இடத்துல நான் வந்து மையப்படுத்தி வைக்க போறேன். இந்த ஜீவராசிகளை அடிக்கடி பார்த்து தொழுது வர எட்டாம் பாவ பலனிலிருந்து உடனடி நிவாரணமா. அதுல முதல் விஷயம் என்னன்னா பசுவினுடைய பின்பக்கம், இதை தான் முதல்ல பார்ப்பார். அதற்கு அடுத்தபடியாக யானையினுடைய முகத்தினுடைய பகுதி, யானையினுடைய பிளிரல் சத்தம், இது இரண்டாவதாக ரிஷபராசி தன்மையை இயக்கக்கூடியது, எட்டாம் பாவத்தை நீக்கக்கூடியது. இது ரெண்டாவது விஷயம். கரெக்டா சுவாமிக்கு வந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்து அழகா காதுகளை ஆட்டிக்கொண்டு யானை வந்து நிற்கும்.
ஆமா, யானை கொடுக்கும்.
இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா குதிரை. இந்த குதிரையினுடைய முகம், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமாக நம் வினையிலிருந்து விடுபடுவதற்கான உள்ள ஒரு இடம். நான்காவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தேர் குறியீடு. நான்காவது விஷயம் என்ன? தேர் குறியீடு.
தேர் குறியீடு.
இதெல்லாம் நான் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னா, இது எல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம்.
மகாலட்சுமி வாசம் எங்க இருக்கிறதோ அதை பார்ப்பவருக்கு அனைவருக்குமே 8ஆம் இட பலன்கள் இல்லை. 8ஆம் இடம் பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? நல்ல உடைகளே போட மாட்டாங்க. அதுல நிறைய சுருக்கங்கள் இருக்கும். இந்த உடம்புல தோன்றக்கூடிய ரோமங்கள்னு சொல்ற முடிகள் இருக்கு இல்லையா, இதை திருத்தம் பண்ணவே மாட்டாங்க. நிறைய தாடி வச்சுப்பாங்க, நிறைய முடி வச்சுப்பாங்க. 3 மாசத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு நம்ம எச்சரிக்கைச்சுக்கிட்டே இருக்கணும். நான்காவது விஷயம், பல் சுத்தம், நகம் சுத்தம் அவர்களிடத்தில் இருக்கவே இருக்காது. இது நான்காவது விஷயம். ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் யாரோடும் ஒட்ட மாட்டார்கள். அந்த கூட்டம், உறவு, சந்தோஷமாக கிரகஸ்த வாழ்க்கையில் நண்பர்களுடைய வாழ்க்கையில் லகித்திருக்கக்கூடியவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு விலகி கொள்வார்கள்.
ஒரு தனியாவே இருப்பாங்க.
இதெல்லாம் 8ஆம் பாவம் பலன்கள் அதிகமாக உள்ளவர்கள். இவர்களால் என்ன பண்ண முடியாதுன்னா உலகியல் வாழ்க்கை பொறுப்புகளை எடுத்து தூக்கி நடத்தவே முடியாது.
முடியாது.
புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல இவர்கள் எல்லாம் அதிக கடனாளிகளாகவும் மாறி விடுவார்கள். ஒண்ணு இல்ல, கடன் அதிகமா இருக்கும்போது நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த தாடி முடி நகத்துல கவனமே போகாது.
கவலை, அதை எப்படி சரி செய்வது?
ஆனா இது உண்மையா பணம் இருக்கும்போது இது நம்ம வந்து சரி பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஆமா ஆமா.
புரியுதுங்களா? எப்போ வீட்டுக்கு 4 பேர் வந்தாதான் வீடை சுத்தம் பண்ணுன்ற மனநிலையில இருக்கிறவங்க 8ஆம் பாவம் பாதிக்கப்பட்டவங்க தான். யார் எப்ப வேணாலும் வரலாப்பா, என் வீடு மாளிகை மாதிரி தான் அப்படின்னு பயப்படாம ஒரு தோரணையில இருக்காங்க பாத்தீங்களா, அதுதான் 2ஆம் பாவம் நல்லா இருக்கிறதா அர்த்தம். அப்ப என்னன்னா, மகாலட்சுமி உறைவிடமாக பசுவின் பின்பக்கம், யானையினுடைய முகப்பகுதி, குதிரையினுடைய முகப்பகுதி, அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா தேரினுடைய மத்தியம பகுதி.
தேர் குறியீடு.
இப்ப இது எல்லாமே ரிஷபராசி தாம்மா. ரிஷபராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தின் குறியீடு தேர்
ஆமா, சொல்லியிருக்கீங்க.
சொல்லியிருக்கிற இல்லையா? அதை தாண்டி இன்னும் ஒண்ணு, எல்லா ஆலயத்திலும் தேர்பவனின்னு ஒண்ணு நடக்கும். இறைவனை வைத்து உபயதாரரையே இழுக்கச் சொல்வார்கள்.
உலா வரும். ஆமா,
அது வந்து இறைவனுடைய ஆலயம் வரக்கூடிய அந்த பிரகாரத்தில் என்ன பண்ணும்னா சுற்றம் வர மாதிரி இருக்கும்.
சுற்றி வரும். ம்.
அந்த பிரகார பாதை என்பது எதை குறிக்கும் என்றால் நடைபாதை சனி, அதுல இருக்கக்கூடிய அந்த பிரகாரத்தினுடைய பாதை வந்து குரு, ஆலயத்தினுடைய பாதை என்பதினால். சோ சனியை குரு பார்ப்பதுதான் இருக்கிறதுலே புண்ணிய கிரக சேர்க்கை. சனி குரு சேர்க்கை ஒருத்தருக்கு வரணும்னா அவர் ஆலய பிரகாரத்தில் தேர்பவனி செய்ய வேண்டும். அப்ப என்ன அர்த்தம் என்றால், இன்னைக்கு பெரிய பெரிய பண்ணையார்களை பாருங்க, இன்னைக்கு பெரிய பெரிய நபர்களை பாருங்க, இந்த தேர்பவனிக்குன்னு ஒரு உபயதாரர் வருவாங்க இல்லையா, இவர்கள் அனைவருமே பெரிய பெரிய மனிதர்களாகத்தான் இருப்பார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப நம்ம கேட்கலாம், எங்கய்யா நாங்க 100 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க, அதுக்கு 2000 ரூபாய் கட்டி நான் எப்படி இழுக்க முடியும்? வேணும். ஒரு நியூஸ் பேப்பர் போடுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாருன்னா வாழ்நாள் முழுவதும் நியூஸ் பேப்பர் போடணும்னு நீங்க நினைக்க கூடாது. நியூஸ் பேப்பர் போடுறவனுடைய ரூம் 10க்கு 10 இருந்தாலும் அந்த 10க்கு 10 ரூமை நீங்க நீட்டா, ட்ரெஸ்ஸை நீட்டா செயல்படுத்தி பாருங்க. யாராவது ஒரு விஐபி அந்த விஷயத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா என்கரேஜ் பண்ணி உங்களை டெவலப் பண்ணுவாங்க. ஏன்னா உயர்ந்த மனிதர்கள்ட்ட இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா சுத்தம், நீட்னஸ், கிளியர் ஸ்பீச்.
ஆமா,
இன்னைக்கு ரத்தன் டாட்டாவுக்குன்னு ஒரு இளைஞர் நண்பராக கிடைத்தார். எதனால கிடைத்தார்னா அவரு ஏழ்மையானவர் தான். ஆனா அந்த ஜீவராசிகளுக்கு நைட் டைம்ல நிறைய நாய்களை அடிச்சு போட்டு போயிட்டது வாகனம்னு கலர் பெல்ட் ஒண்ணு போடுறார், லைட்டிங் பெல்ட். அதை வந்து ரத்தன் டாட்டா பார்த்து தன்னுடைய ஷேர்ல கிட்டத்தட்ட நிறைய கொடுத்து இன்னைக்கு ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறார். அப்ப அதனுடைய தன்மை என்னன்னா, தன்னுடைய தோற்றத்திலும் தன்னுடைய மனநிலையிலும் சற்று அறம் செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தாலே அவர்களை பெரிய மனிதர்கள் அனுசரித்து வாழ்க்கையில் உயர்த்தி விடுவார்கள் என்பதற்கு இதை விட சான்று வேற எதுவுமே இல்லை. அப்ப நம் கடமைகளை பர்ஃபெக்டா பண்ணும் பொழுது அதற்கான உயர்வு கிடைத்து கொண்டே இருக்கும்.
இருக்கும்.
அப்ப என்னன்னா இந்த மாதிரியான விஷயங்களை எங்கு நீங்கள் பார்க்கலாம் என்றால் எல்லா வைணவ திருத்தலத்திலும் வெள்ளிக்கிழமையில இதை தரிசிக்கலாம். ஸ்ரீரங்கத்துல இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸ்ரீரங்கத்துல 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள சுக்கிரஹோரையில தரிசிக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ராஜகோபால சுவாமி மன்னார்குடி இங்க வந்து நீங்க தரிசிக்கலாம். எங்க எல்லாமே வந்து யானை தொடர்புடைய இடத்துல இருக்கக்கூடிய வைஷ்ணவ திருத்தலங்கள் இருக்கிறதோ அங்கு எல்லாம் இந்த காட்சி நடக்கும். இந்த காட்சியை பார்த்து இறைவனை தரிசித்து யாரெல்லாம் வேண்டுகிறார்களோ அவர்கள் முழுவதுமாக அந்த மாதம் முழுவதும் தெளிவான மனநிலையை பெற்று இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய திறனை பெறுவார்கள். இதற்கு இன்னும் ஒரு ஆலயம் சொல்லணும் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா மதுரையில அழகர் கோவில், அங்க இருக்கக்கூடிய ஆலயம்.
ம். ஆமா,
இது எல்லா இடத்துலயுமே இது நடக்குமா? இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் மிக மிக சிறப்பு. இதுதான் ராஜ விலங்குகள், ராஜ விஷயம், வசியத்திற்குரிய விலங்குகள்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு பாருங்க, ஒரு மன்னன் ஒரு பெரிய வாழ்வில் உயர்ந்தவர் வீட்டுடைய திருமணத்துல கோபூஜை, அஸ்வ பூஜை, கஜ பூஜை ரொம்ப ரொம்ப நடக்கும்.
மூன்றுமே இருக்கும்.
அவர் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த விமானத்திலிருந்து செய்யக்கூடிய விஷயம் வரையும் தேர் போல சிறப்பா பல்லக்குல தூக்கிட்டு வருவாங்க. இது எல்லாம் ரெண்டாம் பாவம் செழிப்பா உள்ளவர்களுக்கு இந்த பூமியில் கிடைத்த மகாலட்சுமியின் பரிசு. அப்ப அவள் கடைக்கண் பார்வை பெறணும்னா நம்ம போட்டோ வச்சுக்கிறத தாண்டி உயிருள்ள ஜீவராசிகளாக, அதிலும் குறிப்பாக அந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் அம்பிகை வந்து பூமியில் அவதரித்து அழகாக காட்சி கொடுக்கக்கூடிய நாள். அப்ப எல்லாம் இந்த காட்சிகள் ஆலயத்தில் நடைபெறும் பொழுது நம்ம பார்த்து நம் பிரார்த்தனையை வேண்டிக் கொண்டால் படிப்படியான வெற்றி, படிப்படியான மாற்றம், இழந்த சொத்துக்களை குறைந்த மாதத்தில் குறைந்த வருடத்தில் நீங்கள் மீட்டே தீருவீர்கள். அதற்கான மாற்றம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.
அருமை குருஜி. இதுல என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப நீங்க குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இது டெய்லி டெய்லி பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கும்.
ஆமா.
நிறைய பேர் நாங்க அந்த இடத்துல இல்லையே, வேற வேற இடத்துல இருக்கோம், இதற்கான அமைப்புகள் எங்களுக்கு இல்லை, அப்ப நாங்க வீட்டுக்குள்ள இதனுடைய வரைபடங்களை வச்சு நாங்க பண்ணலாமா, இல்ல சாமி கிட்ட நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி விலங்குகளோட இதை வச்சு பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க.
அதாவதுமா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். சில பரிகாரங்களுக்கு வந்து அந்த இடத்திற்கு நமக்கு வந்து பிரச்சனை அதிகமா இருக்கும் பொழுது மாரடைப்புன்னு ஒண்ணு ஏற்பட்டதற்கு பிறகு மாத்திரை போட்டு சரி பண்ணுன்றதை விட ஐசியூ போனாதான் கரெக்டா இருக்கும்.
ஆமா
அப்போ பிரச்சனையினுடைய உச்சத்தில் இருப்பவர்களுக்கு நேரடி தரிசனம் தான் சிறப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய வழிபாடு சிறப்பு இல்லை. ஏன்னா எட்டாம் பாவம் வலுத்தவர்களுக்கு தெய்வ வழிபாடு தோல்வியில தானே முடியும்.
ஆமா,
நீங்க அந்த அருட்பார்வையை போய் நீங்க நேரா கொஞ்சமாவது ஒரு 6 மாசமாவது ஃபாலோ பண்ணாதான் படிப்படியா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றத்துல நீங்க வெற்றி பெறுவீர்கள். ஆகையினால் இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நேர்ல தான் போய் நிச்சயமா பார்த்தாக வேண்டிய அவசியம். மாதம் ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை இது பார்க்கறதுக்கு நம்ம கூடவா நேரம் இல்லை.
ஒரு முறை. ஆமாம், நிச்சயமா அதற்காக டைம் கொடுக்கலாம்.
அதனால இதை நம்ம வந்து சரியா செயல்படுத்தினாலே போதும். இந்த மாதிரியான குறியீடுகள், இப்ப வந்து அஸ்வ குறியீடு, கோமாதாவின் குறியீடு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா கஜத்தின் குறியீடு, தேர் குறியீடு, இதெல்லாம் நான் மக்களுக்கு நிறையவே சொல்லி அறிவுறுத்திருக்கிறேன்.
ம்
அதனால வந்து இதை வந்து குறியீடாக ஸ்டாச்சுஸா என்ன பண்ணிக்கலாம்னா வீட்டுல வச்சுக்கலாம்.
வீட்டுல வச்சுக்கலாம்.
ஆனா ரொம்ப பிரச்சனையின் உச்சத்தில் இருப்பவர்கள் இதை பார்த்தால்தான் அதற்கு பிரயாச்சித்த பலன்.
கோவிலுக்கு
ஆகையினால் இதை செயல்படுத்துவது நன்று.
இதற்கு நட்சத்திரம் ஒன்றுமே இல்லை. வார வாரம் வெள்ளிக்கிழமையில அட்லீஸ்ட்
சுக்கிரஹோரை, அதுல குறிப்பா அதை சொல்றேன், 6ல இருந்து 7 மணிக்குள்ளதான் எல்லா இடத்துலயுமே நடக்கும்.
பார்த்துடணும்.
கேதுவிற்கு சிறந்த பரிகாரம் சூரிய உதய காலம். சூரியன் வந்து உதிக்கக்கூடிய அந்த முதல் 1.5 மணி நேரம் இருக்கு இல்லையா, இத வந்து ஒரு மனிதன் கரெக்டா கையாண்டு விட்டால் கேதுவுக்கு விடுதலை. அதனாலதான் அந்த டைம்ல காயத்ரி, சூரிய நமஸ்காரம் இது எல்லாம் சொல்லப்பட்டது. KETHU அவர்களை அண்டாது. அந்த கேதுல நீங்க ரொம்ப பாதிக்கப்படுறீங்க, KETHU திசையில நீங்க ரொம்ப உளைச்சலா இருக்கீங்கன்னா, நீங்க முதல் விஷயம் இந்த 6ல இருந்து 7:30 மணி அந்த முதல் 1.5 மணி நேரத்தை இறைவனுடைய திருப்பள்ளி எழுச்சி சுப்பிரபாத சேவையில் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் KETHU திசையிலும் ஜமீன்தார் போல ஜொலிக்கலாம். அதற்கான வாய்ப்பு உண்டு.
கண்டிப்பா குருஜி. ஏன்னா நிறைய பேர் உங்களுடைய நீங்க சொல்ற விஷயங்களை நாங்க ஃபாலோ பண்ணி எங்களுக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றம் வந்திருக்குன்றதுனால தான் இன்னைக்கும் நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்றாங்க. அடுத்தது நீங்க என்ன கொடுக்க போறீங்கன்னு இந்த ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே, ஏன்னா ஒரு விதத்துல கடனாளியா தான் இருப்பாங்க. ஒண்ணு நகையாகவோ இல்லை சொத்துக்களாகவோ இல்லை என்கிட்ட இருந்ததெல்லாம் போயிடுச்சுன்னு, இது அவங்களுக்கு மீண்டும் கையில வரதுக்கான ஒரு விஷயமா கண்டிப்பாக இருக்கும். அருமையான பதிவிற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.